நடிகர் அஜித்துடைய வீரம் படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரமான yuvina பார்த்தவியுடைய வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரலாயிட்டு வருது. ajith நடிப்புல சிறுத்தை சிவா இயக்கத்துல உருவான வீரம் திரைப்படம் 2014 வெளியானது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்பது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். இந்நிலையில இந்த படத்துல நாசர் பேத்தியா குழந்தை நட்சத்திரமா நடிச்சவங்க தான் yuvina Parthavi. இந்த படத்துல அஜித்தோட அவங்க வர சீன் ஃபேன்ஸ் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த படத்துடைய வெற்றியை அடுத்து ஜெய்ஹிந்த் 2, சர்க்கார், மாஸ் என்ற மாசிலாமணி போன்ற படங்களை நடிச்சிருந்தாங்க. அண்ட் ஸ்ட்ராபெரி படத்துல முக்கியமான குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருப்பாங்க. அண்ட் கொஞ்ச காலம் சினிமால எதுவும் நடிக்காம இருந்த yuvina இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க. இவங்க ஜெயம் ரவியுடைய siren படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் நடந்திருக்கு. அதுக்கு வந்து யுவினாவை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகியிருக்காங்க. ajith படத்துல நடிச்ச பொண்ணா இதுன்னு இப்போ யுவினாவுடைய போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வைரலாயிட்டு வருது.
உங்க பேர் என்ன?
இல்ல, கத்தியில பேசுறேன். இங்க பாரு.
உங்க பேர் இது?
இல்ல, போற பக்கம் பார்த்து எனக்கு ஒண்ணு பிடிச்சிரு போல இருக்கு.
ஒரு போக்க பார்த்தா எனக்கு பிடிச்சிடும் போல இருக்கு.
இது வந்து நடிக்கிறது. நடிப்பு இல்லாம கேளு. நடிப்பு இல்ல,
போற போக்க பார்த்தா எனக்கு ஒரு பிடிச்சிடும் போல இருக்கு.
நடிப்பா கேளு.
போற போக்க பார்த்தா.